என் நின்னாவே நான் பேசுவோம்.
ஏறக்குறைய இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கால்குலஸ் படிக்கக்கூடிய பையனுக்கு 1ஆம் கிளாஸ்ல இருக்கக்கூடிய வாய்ப்பாடுகளை சொல்லிக் கொடுத்தா அது எவ்வளவு மடத்தனமாக இருக்குமோ அந்த மாதிரிப்பட்ட மடத்தனம் தான் இப்படி சுப்பிரமணியர் வேறு முருகன் வேறு என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் வேறு வேறு என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. எங்கிருக்கிறது ஆதாரம்? அவற்றை எடுத்து பகுத்து வைத்து இது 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 வேறு, அது வேறு, இது ஆரியர்களுடையது, இது திராவிடர்களுடையது என்றெல்லாம் பிரித்து பார்ப்பது என்பது இயலவே இயலாத ஒரு விஷயம். தெய்வ யானை ஆரிய பெண் அவங்க சேர்த்துட்டாங்க அப்படின்ட்டு சொன்னா, இங்கு இந்த நம்ம ஊர்ல தெய்வ யானையை எந்த சமுதாயம் தன்னுடையது என்று கொண்டாடுகிறது? இதை பயன்படுத்தி இங்கு மதமாற்ற முடியும், இதை பயன்படுத்தி இங்கு மக்களை ஒட்டுமொத்த தேசிய நீரோட்டத்தில் இருந்து வெட்டி எடுக்க முடியும். இந்த தேசத்தில் அவர்கள் செய்ய விரும்பக்கூடியது என்னவென்று சொன்னால், நம்மை எப்படியாவது இந்த இனவாத கோட்பாட்டின் அடிப்படையில் பிரிக்க வேண்டும். அப்படி பிரிப்பதற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது இங்கு இருக்கக்கூடிய மதம். ஆழ்வார் பாடல்களில் இருந்து வந்த ஒரு முதல் முதலாக அதனுடைய லிட்ரரி ரெஃபரன்ஸ் ஆழ்வார் பாடல்கள் தான். அதிலிருந்து வந்த ஒரு படிமம் இன்றைக்கு ஒட்டுமொத்த பாரதத்தினுடைய ஒரு ஐக்கானா மாறிடுச்சு.
வணக்கம் அரவிந்தன்.
வணக்கம்.
இப்ப பொதுவா முருகன் வேற சுப்பிரமணியர் வேற அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே முருகன் சுப்பிரமணியன் எல்லாம் ஒண்ணுதான், ஸ்கந்தர் கந்தர் எல்லாம் ஒண்ணுதான் கேட்டுதான் நாங்க பழகிருக்கோம். இது என்ன, ஏன் இப்படி பேசுறாங்க, இது என்ன காரணம், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாக எல்லா தெய்வங்களுக்கும் பரிணாம வளர்ச்சி உண்டு. இந்த பரிணாம வளர்ச்சி என்பது பல காரணிகளால் ஏற்படக்கூடியது. பல காரணங்களால், வரலாற்று காரணங்கள், சமய காரணங்கள், பக்தர்களினுடைய தன்மை, இவற்றை கொண்டு ஒரு தெய்வத்தினுடைய வெளிப்பாடு பரிணாம வளர்ச்சி அடையும். அப்படி பரிணாம வளர்ச்சி அடையும் பொழுது பல தெய்வங்களினுடைய தன்மைகளை ஒரு தெய்வம் கிரகித்துக் கொள்ளும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் யூத மதத்தில் இருக்கக்கூடிய இந்த யெகோவா என்கக்கூடிய தேவனை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், வரலாற்றறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எல் என்கக்கூடிய கனனைட்டுகளினுடைய தெய்வத்தினுடைய தன்மைகள் இந்த தெய்வத்திற்கு வந்தன என்று சொல்கிறார்கள். அந்த தெய்வத்தை கும்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் மெதுவாக இந்த தெய்வத்தை வணங்க ஆரம்பித்தார்கள், அந்த தன்மைகள் இங்கு வந்து சேர்ந்தன என்று சொல்கிறார்கள். இப்படி நீங்கள் எந்த தெய்வத்தை இன்றைக்கு குறிப்பாக ஒரு இறை கோட்பாடு கொண்ட மதங்கள், மோனோதெயிஸ்ட் ரிலிஜன்ஸ் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அந்த தெய்வங்கள் பல தெய்வங்களினுடைய தன்மைகளை உள்ளே கிரகித்துக் கொண்டு வளர்ந்திருக்கின்றன. நம்முடைய தெய்வங்கள் அப்படி பல தன்மைகளை உள்ளே கிரகிக்கும் பொழுது அந்த தெய்வங்கள் எல்லாம் பொய், அது எல்லாம் பிசாசு, அதை வணங்கக்கூடியவர்கள் நரகத்திற்கு போவார்கள் என்று சொல்வது கிடையாது. இதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஒரே கடவுள், ஒரே தெய்வம், ஒரே குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய வடிவம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அப்படி இருப்பதை எப்படி புரிந்து கொள்வது என்பது குறித்து இங்கு வந்த காலனிய காலத்து வரலாற்று ஆசிரியர்கள், காலனிய காலத்து மத பரப்பக்கூடியவர்கள், மதம் பரப்பக்கூடியவர்கள், அதற்காக மதத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மதத்தை பரப்புவதற்காக, என்னுடைய மதத்தை இங்கே பரப்புவதற்காக நான் இங்குள்ள மதத்தை குறித்து ஆராய்ச்சி செய்கிறேன். என்னுடைய அடிப்படை தன்மையே என்ன? இந்த மதம் தவறானது, இதில் இருக்கக்கூடிய தவறுகளை காட்ட வேண்டும், இது எல்லாம் பொய்யான மதம் என்று இங்கு உள்ள மக்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் இவர்களுடைய மதத்தை படிக்கிறேன். அப்படி படித்து எழுதப்பட்ட வரலாறு தான் இன்றைக்கு நம்முடைய சமயத்தினுடைய வரலாறாக இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இங்கு ஏற்கனவே தெரிந்த விஷயத்தை இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஆரிய திராவிட இனவாதம், வடக்கு தெற்கு என்கக்கூடிய பாகுபாடு, இவற்றை பொருத்தி நமக்கு காட்டுகிறார்கள். அப்படி காட்டும் பொழுது இந்த பாத்தியா, இந்த முருகனினுடைய இந்த இந்த தன்மைகள் எல்லாம் ஆரிய தன்மைகள், இதெல்லாம் திராவிட தன்மைகள். ஆகவே இந்த ஆரியத்தன்மை கொண்டது என்னது? சுப்பிரமணியம். இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு விதமான ஒரு எண்ணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மணம், பிராமணம் என்று சொன்னால் பிராமணர்களை குறிக்கக்கூடியது. ஆகவே ஒரு பெரிய ஒரு ஆன்மீகவாதியாக, ஆன்மீக சொற்பொழிவாளராக அறியப்படக்கூடிய ஒரு மனிதர் சொல்கிறார், சுப்பிரமணியம் என்று சொன்னால் பிராமணர்களுக்கான தெய்வம் என்று சொல்லி. உண்மை அது கிடையாது. சுப்பிரமணியம் என்று சொன்னால் நன்றான பிரம்மத்தை வெளிக்காட்டக்கூடிய தெய்வம். இந்த பிரம்மம் என்கக்கூடிய கோட்பாடு இந்த தேசத்தில் உருவானதிலிருந்து எல்லா தெய்வங்களையும் அந்த பிரம்மத்தோடு இணைக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கிறது. ஆகவே சுப்பிரமணியன் என்று சொல்லும் பொழுது அந்த பிரம்மத்தோடு இணைந்த ஒரு பெயர் தானே தவிர இது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான பெயர் கிடையாது. இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் புரிந்து கொண்டு பார்க்கும் பொழுது முருகன் என்று சொல்லக்கூடியது அழகு, இளமை, என்றைக்கும் இளமையாக என்றைக்கும் அழகோடு இருக்கக்கூடியது பிரம்மம், அடிப்படையான கடவுள், பரம்பொருள். அந்த வார்த்தை நமக்கு இருக்கிறது. பரம்பொருள் என்கக்கூடிய வார்த்தையே நமக்கு இருக்கிறது, பரம்பொருள். அப்படிப்பட்ட பரம்பொருளுக்கு சுப்பிரமணியம் என்கக்கூடிய பெயர் இயல்பாகவே பொருந்தக்கூடிய ஒரு பெயராக இருக்கிறது. ஆகவே இந்த பாகுபாடுகள் என்பது தாண்டி வந்து விட்டோம் நாம். இப்படிப்பட்ட ஒரு பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை தாண்டி வந்த பிறகு ஏறக்குறைய இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கால்குலஸ் படிக்கக்கூடிய பையனுக்கு 1ஆம் கிளாஸ்ல இருக்கக்கூடிய வாய்ப்பாடுகளை சொல்லிக் கொடுத்தா அது எவ்வளவு மடத்தனமாக இருக்குமோ அந்த மாதிரிப்பட்ட மடத்தனம் தான் இப்படி சுப்பிரமணியர் வேறு முருகன் வேறு என்று சொல்லக்கூடியது. இதையெல்லாம் தாண்டி வந்து விட்ட ஒரு பண்பாடு தான்.
இல்ல, இதை தாண்டி வந்ததை மறுக்கல. அதே மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்ததை மறுக்கல. சுப்பிரமணியரை ஏத்துக்காம இல்ல. அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க ஏத்துக்கோ, நல்லதெல்லாம் பண்ணிக்கோ, பூஜை பண்ணிக்கோ, எல்லாம் ஓகே. ஆனா முருகனும் சுப்பிரமணியனும் அடிப்படையில் வேறு வேறுன்றாங்க. இந்த அடிப்படையில் வேறு வேறுங்கிறது நிஜமா?
அடிப்படையில் வேறு வேறு என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. எங்கிருக்கிறது ஆதாரம்? அடிப்படையில் வேறு என்று சொல்வதற்கு மொழியியல் ஆதாரத்தை சொல்வார்கள். ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டு, சிவனும் ருத்ரனும் வேறு என்று சொல்கிறார். ஏன் என்று சொன்னால், சிவன் என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறது. சிவன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை செம்மை என்கக்கூடிய திராவிட வார்த்தை. ருத்ரன் என்பது ஆரியர்களின் கடவுள். பின்னால் வந்தவர்கள் ருத்ரனையும் சிவனையும் இணைத்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த சிவன் என்கக்கூடியதற்கு அப்பர் பெருமான் ஒரு அழகான ஒரு பொருள் சொல்கிறார். திருநின்ற செம்மை என்று சொல்கிறார். திருநின்ற செம்மையை செம்மையாய் கொண்ட என்று சொல்லி திருத்தொண்ட தொகையில வரும் அப்பர் சுவாமி பத்தி. இந்த திருநின்ற செம்மையை செம்மை என்று சொல்லும் பொழுது, செம்மை என்பது என்ன? திருநின்ற செம்மை என்கும் பொழுது திரு என்பதில் தான் எம்பசிஸ், அழுத்தம் திருவில் இருக்கிறது. எல்லா செம்மையும் செம்மை அல்ல, திருநின்ற செம்மையே செம்மை. அந்த திருநின்ற செம்மை தான் சிவன் என்று சொல்கிறார். நீங்க போய் மலோரி என்கக்கூடியவர் ஒரு பெரிய ஒரு புக் எழுதியிருக்கார். இந்த மலோரி வந்து ஒரு இந்தோ ஐரோப்பிய மொழிகளுடைய வரலாற்றில் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிஞர், மொழியியல் அறிஞர். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்க வந்து திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை சொல்கிற செம்மை என்பதிலிருந்து சிவன் வந்தது என்று சொல்கிறார். இங்க அதுல போய் பாத்தீங்கன்னா சிவம் என்பதற்கான ஒரு பொருள் இருக்கிறது. என்னது? மங்களகரமானது என்பது பொருள். இந்த மங்களகரமானது என்ற பொருளோடு சிவம் என்கக்கூடிய வார்த்தை பல மிகவும் பழமையான இந்தோ ஐரோப்பிய மொழிகளிலும் இருக்கிறது. அதனுடைய பிற வடிவங்கள் மற்ற மொழிகளில் இருக்கு, பிற இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் இருக்கின்றன. அப்பொழுது சிவம் என்கக்கூடிய வார்த்தையை இந்தோ ஐரோப்பிய மொழியிலிருந்து வந்தது என்று நாம் கருத வேண்டியது. ஆகவே ருத்ரன் வேறு சிவன் வேறு என்று சொல்வதற்கான மொழியியல் அடிப்படை எதுவும் கிடையாது. சரி, வேறு என்ன அடிப்படை இருக்கிறது? நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், சிவனுடைய தன்மை மங்களகரமானது, அடிப்படையானது, அனைத்துக்கும் அடிப்படையானது, அத்வைதமானது, அகண்டாகாரமானது என்கக்கூடிய ஒரு பொருளில் சிவம் என்கக்கூடிய வார்த்தை வேதங்களில், வேத இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ருத்ரன் என்பது என்ன? ஒரு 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 சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். வேதங்கள் வேத வேள்வி செய்கிறோம். வேத வேள்வி செய்த பிறகு கடைசி அவிர்வாகம் ருத்ரனுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்தியவியலாளர்கள், காலனிய இந்தியவியலாளர்கள், நான் சொல்வது போல தம் மதத்தை பரப்புவதற்காக இங்கு மதத்தை படித்தவர்கள், அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த ருத்ரனுக்கு கடைசியாக அவிர்வாகம் கொடுக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ருத்ரன் திராவிடர்களினுடைய கடவுள், இவர்கள் எடுத்துக்கொண்ட போது கடைநிலையை அவருக்கு கொடுத்தார்கள் என்று சொல்கிறார். ஆனால் நீங்கள் வேத வேள்வியினுடைய அடிப்படை தத்துவம் என்ன என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், வேத வேள்வி என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றம், அது பலவிதமாக மாறக்கூடிய தன்மை, அதன் பின்பு கடைசியாக அதனுடைய நாம ரூப பேதங்கள் அனைத்தும் இல்லாமலாகி அதனுடைய அடிப்படை தன்மைக்கு மீண்டும் செல்லக்கூடியது. இதை காட்டக்கூடியது வேத வேள்வி. ஆகவே நாமரூப பேதங்கள் எல்லாம் அழிந்த பிறகு கடைசியாக அது இருக்கக்கூடிய, இறுதியாக அது இருக்கக்கூடிய தன்மை எதுவோ அது ருத்ரனை குறிக்கக்கூடியது. ஆகவே ருத்ரன் தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்கக்கூடிய ஒரு பொருளில் கடைசி அவிர்வாகம் ருத்ரனுக்கு கொடுக்கப்படுகிறது என்று ஸ்டெல்லா கிராம்ரிஷ் என்று இங்கேயே வந்து இங்கு ரவீந்திரநாத் தாகூருடன் இருந்து இங்கு இருக்கக்கூடிய பண்பாட்டை, இந்த பண்பாட்டை அறிந்து கொள்வதற்காக படித்த ஒரு இந்தியவியலாளர் இதை கூறுகிறார். இது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சைவ சித்தாந்தத்தினுடைய கோட்பாட்டுக்கும் இது பொருந்தும். சைவ சித்தாந்தத்தினுடைய கோட்பாட்டுக்கும் இது பொருந்தும். சிவஞான போதத்தினுடைய முதல் சூத்திரத்திலே அந்தம் ஆதி என்மனார் புலவர் என்றுதான் சொல்வார்கள். அந்தம் ஆதி, முதலில் அந்தம் வரும், அப்புறம் ஆதி வரும். எது இறுதியாக இருக்கிறதோ, நாமரூப பேதங்கள் எல்லாம் அழிந்த பிறகு எது இருக்கிறதோ அதிலிருந்து தான் அடுத்த பரிணாம வளர்ச்சி தொடங்கும். ஆகவே அதுதான் முதல் பொருள், அந்தமாக இருப்பதுதான் முதல் பொருள். ஆகவே ருத்ரனுக்கு இறுதியாக அவிர்வாகம் கொடுக்கப்படுகிறது என்பது இங்கு இருக்கக்கூடிய அத்தனை சைவ இலக்கியங்களோடும் அதனுடைய தத்துவங்களோடும் பொருந்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த சிவன் வேறு ருத்ரன் வேறு என்று சொல்லக்கூடியது எவ்வளவு தவறானதோ அதே போன்ற தவறானதுதான் நாம் பார்க்கக்கூடிய இந்த முருகன் வேறு சுப்ரமணியன் வேறு என்று சொல்லக்கூடியது. இந்த இரண்டுமே ஒரே பண்பாட்டில் இருந்து உருவான பலவிதமாக பார்க்கக்கூடிய பார்வைகள், அவ்வளவுதான். இங்கு ஒரு விஷயத்தை இன்னொன்னையும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மொழிகள் என்று சொல்லும் பொழுது இந்த தேசத்திலே இந்தோ ஐரோப்பிய மொழிகள் இருந்திருக்கின்றன. அவை வெளியிலிருந்து வந்தனவா, இங்கேயே உருவானவா என்றிருக்கக்கூடிய கேள்விக்கு மொழியியலாளர்களாக நாம் உள்ளே சென்று பார்க்க வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. இங்கு இருந்திருக்கின்றன. ஹரப்பா மொஹஞ்சதாரோ காலத்திலேயே, சிந்து சரஸ்வதி நாகரிக காலத்திலேயே இங்கு இந்தோ ஐரோப்பிய மொழிகள் இருந்திருக்கின்றன, முண்டா மொழிகள் இருந்திருக்கின்றன, திராவிட குடும்ப மொழிகள் இருந்திருக்கின்றன. இவை அனைத்தையும் சேர்ந்து ஒரு பெரிய பண்பாடு இங்கு உருவாகி இருக்கிறது. அந்த பண்பாட்டினுடைய அடிப்படையாக, அந்த பண்பாட்டின் இறையியல் அடிப்படையாக இருப்பது பிரம்மம் என்கக்கூடிய கோட்பாடு. அந்த பிரம்மம் என்கக்கூடிய கோட்பாடு இருப்பதனால்தான் அனைத்து பன்மைத்தன்மை உள்ள தெய்வங்களையும் நாம் ஒன்றாக பார்க்க முடியும்.
இல்ல, இப்ப இந்த வேதங்கள் பத்தி சொன்னீங்கல்ல, வேதங்கள் பத்தி நீங்க சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வேதத்துல வந்து ருத்ரன் பத்தி குறிப்பிடப்படல, சிவபெருமான் பத்தி மட்டும் தான் குறிப்பிடப்படுது அப்படின்றாங்க.
இதை
இது உண்மையா?
சிவன், ருத்ரன் இந்த இரண்டு தெய்வங்களுமே வேதங்களில் இருக்கின்றன. சிவம் என்பது ஒரு மங்கள தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகவும் பயன்படுத்தப்படுகிறது, தெய்வத்தினுடைய பெயராகவும் பயன்படுத்தப்படுகிறது. ருத்ரன் என்கக்கூடிய ஒரு பெரிய விவரணையே ருத்ரனை குறித்து இருக்கிறது. அந்த ருத்ரன் எப்படிப்பட்ட தெய்வம் என்பதை குறித்து இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட தெய்வத்தை குறித்த ஒரு செயல், பிரகஸ்பதியை பார்த்து, அது வந்து சாரி பிரஜாபதியை பார்த்து ருத்ரன் பானத்தை எய்யக்கூடிய ஒரு செயல் குறித்து ரிக்வேதத்தில் வருகிறது. இது வந்து வானவியல் தொடர்பான ஒரு விஷயம். வானத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பார்த்து அதை புராணப்படுத்தப்பட்ட ஒரு செயல் என்று சொல்லி கிராம்ரிஷ் குறிப்பிடுகிறார். பிரசன்ஸ் ஆஃப் shiva என்கக்கூடிய புத்தகம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம் வெளியிட்ட புத்தகம் அது. அந்த புத்தகத்தில் அவர் சொல்லி ஏறக்குறைய இதனுடைய காலகட்டம் 2500 3000 BC ஆக இருக்கலாம் என்பது போன்ற ஒரு கணக்குக்கும் அவர் வருகிறார். இதை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இது எல்லாமே கரப்பா பண்பாட்டினுடைய ஒரு உச்சத்தன்மையினுடைய காலகட்டத்தில் இவையெல்லாம் நடந்திருக்கின்றன. இந்த வேத இலக்கியமே உருவானது ஹரப்பா பண்பாட்டினுடைய உச்ச காலகட்டத்தில். பல்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்டு அவை தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கந்து அப்படிங்கக்கூடிய ஒரு கந்து வழிபாடு என்கக்கூடிய ஒன்று நம்முடைய தமிழ் மரபில் உண்டு. இந்த கந்து என்கக்கூடிய வார்த்தைக்கான ரூட் என்னது அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்ட்டு சொன்னா, இது வந்து ஸ்கம்பம் என்கக்கூடியது. கம்பம், ஸ்கம்பம் என்கக்கூடியது. இது சிவனையும் முருகனையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. கந்தன் என்கக்கூடிய வார்த்தை, ஸ்கந்த என்பது ஸ்கலிதம் என்பதிலிருந்து வந்ததாக சொல்லுவார்கள். ஆனால் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் ராமச்சந்திரன் சொல்லுவது இது வந்து கந்து என்பதோடு தொடர்புடையது. கந்த என்பது கந்து என்கக்கூடிய வழிபாடோடு இணைந்தது. கந்து என்பது ஒரு பெரிய ஒரு மரம் போன்ற ஒன்று, ஒரு பெரிய ஒரு போல் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு தூண் போன்ற ஒன்று. இந்த தூண் போன்ற அமைப்புக்கு கந்து என்கக்கூடிய பெயர் வரும் பொழுது அதனுடைய வேர் சொல்லை நாம் தேடி சென்றோம் என்று சொன்னால் கந்து, கம்பு என்பவையெல்லாம் ஒரே வார்த்தை, ஒரே பொருளில் ஒரே வார்த்தையிலிருந்து வருவை. ஸ்கம்ப என்கக்கூடிய வார்த்தை. ஸ்கம்பம் என்பது பிரபஞ்ச அச்சு. நாம் பார்க்கக்கூடிய அந்த தூண் என்பது ஒரு பிரபஞ்ச அச்சாக உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்தையே தாங்கி நிற்கக்கூடிய ஒரு சத்தியம் பிரம்மம். அது இங்கு கந்து என்று வழிபடப்படுகிறது. அது கந்தனோடு இணைகிறது. அப்ப கந்தன் என்கக்கூடிய வார்த்தை ஸ்கந்த, ஸ்கம்ப என்கக்கூடியதிலிருந்து வருகிறது. இந்த ஸ்கம்ப என்பது நீங்கள் இன்னொரு விதத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நம் திருவண்ணாமலையில் பார்க்கக்கூடிய அந்த பெரிய ஒரு தீபம், சிவபெருமான் ஒரு பெரிய தீப்பிழம்பாக நின்றார் என்கக்கூடிய அந்த புராண கதையோடு இணையக்கூடிய ஒரு விஷயம். எல்லாமே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவை ஒவ்வொன்றும் ஒரு உயிர் துடிப்போடு இணைந்திருக்கக்கூடியவை. அவற்றை எடுத்து பகுத்து வைத்து இது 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 வேறு, அது வேறு, இது ஆரியர்களுடையது, இது திராவிடர்களுடையது என்றெல்லாம் பிரித்து பார்ப்பது என்பது இயலவே இயலாத ஒரு விஷயம். அதற்கு வரலாற்று அடிப்படை உண்டா என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு ஆன்மீக உபாசகர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் என்று சொன்னால், வழிபாடு என்னுடையது, சாமி உன்னுடையது என்று பிரித்து எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால், இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஏறக்குறைய ஒரு சதித்திட்டம், உன்னோட சாமியை நான் தான் வழிபாடு செய்வேன் என்று சொல்வது ஒரு சதித்திட்டம். அப்படி அவர்கள் செய்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும், துளியளவு ஆதாரம் கூட கிடையாது. அவர்கள் என்று சொல்லுவதே இங்கு ஒரு தவறான விஷயம். நாம் நம்முடைய மக்கள் அவர்கள் எந்த இடத்திலும் அவர்கள் வேறு ஒருவர் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு வார்த்தை பிரயோகமும் நம்மிடம் கிடையாது. எந்த ஒரு வார்த்தை பிரயோகமும் நம்மிடம் கிடையாது என்பது மட்டுமல்ல, திருமுருகாற்றுப்படையில் பலவிதமான வழிபாடுகள் வருகின்றன. முருகனை குறித்த பலவிதமான வழிபாடுகள் வருகின்றன. அதில் அந்தணர்களை குறித்து அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பாருங்கள். இருமூன்றெய்திய இயல்பின் வளாது இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி என்று சொல்கிறார்கள். தொல்குடி, பிராமணர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் தொல்குடி என்று சொல்கிறார்கள். அப்ப சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படையில், அது சங்க இலக்கியங்களில் அது பின்னாடி வந்தது என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட, பிராமணர்களை சுட்டும் பொழுது, அந்தணர்களை சுட்டும் பொழுது அது தொல்குடி என்று சொல்கிறார்கள். சரி, இந்த தொல்குடி என்பவர்கள் ஒருவேளை இவங்கெல்லாம் வந்து தமிழ் பிராமணர்கள், தமிழ் அந்தணர்கள், இவர்கள் ஆரிய பிராமணர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி நாம ஒரு வாதம் வைக்க முடியுமானா, ஏதோ இதெல்லாம் ஏற்கனவே யோசிச்சிட்ட மாதிரி நக்கீரர் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். அவர்களுடைய செல்வமாக இருக்கிறது முத்தி செல்வத்து இருபிறப்பாளர் என்று சொல்கிறார். முத்தி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஆகவனியம், காரகபத்தியம், தட்சிணாக்கியம், இந்த மூன்று தீகள் அவர்களுடைய செல்வமாக இருக்கின்றன. 6 தொழில் செய்யக்கூடியவர்கள், வேதங்கள் படிக்கக்கூடியவர்கள், முத்தி கொண்டவர்கள், 3 தீ 3 அக்னிகளை கொண்டவர்கள், இருபிறப்பாளர். இவ்வளவுத்துக்கு ஏறக்குறைய ஒரு டெக்ஸ்ட் புக் டெபினிஷனாக அவர் கொடுத்திருக்கிறார். இதே டெபினிஷன் தானே உங்களுக்கு வடநாட்டிலும் இருக்கிறது. இதே டெபினிஷன் தானே உங்களுக்கு இந்தியாவில் எந்த பகுதியில் போனாலும் பிராமணர்கள் என்பவர்கள் யார்? அறுதொழில் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் 3 தீ கொண்டவர்கள், இந்த டெபினிஷன் தானே இருக்குது. அப்ப இது வந்து வேறு பிராமணர்கள் என்று சொல்வதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. கற்பனைகள் சொல்லிக் கொள்ளலாம்,
இப்போ இல்ல, இந்த சுப்பிரமணியர் முருகன் விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பறவைகள் அதுல எல்லாம் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? சுப்பிரமணியருக்கும் முருகருக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா? அப்படி அதை நம்ம வித்தியாசப்படுத்தி பாக்குறதுக்கான அடிப்படை ஏதாவது இருக்கா?
எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒண்ணு. இரண்டாவது வருகிறேன், ஒரு முக்கியமான விஷயம். முருகனுக்கு தெரியாம 2 மனைவி அமைந்து விட்டார்கள், தெய்வ யானையும் வள்ளி.
அதை பத்தி ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, குரத்தி வந்து நம்ம ஊருக்காரங்க, அந்த அங்கேருந்து வந்த தேவசேனைய தெய்வானைன்னு மாத்திட்டாங்க.
உடனே அவர்கள் வருவது சரி, இது இந்த கதையை வந்து நம்ம ரொம்ப காலமா நம்ம கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வள்ளி அப்படிங்கக்கூடிய அந்த அந்த இது இருக்கு இல்லையா, அந்த அந்த கோட்பாடு இருக்குதுல்ல, அந்த கோட்பாட்டினுடைய தொடக்க காலங்களெல்லாம் நீங்க பாருங்க போய். சங்க காலத்துக்கு இணையாக வள்ளிங்கக்கூடிய கோட்பாடு எங்க இருக்கு? வள்ளி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விலங்கோடு அவ வந்து அசோசியேட் ஆயிருக்கு, அது தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறாள். எது? மான் இல்லையா? செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான், மானோடு அசோசியேட் ஆயிருக்கா வள்ளி. ஒரு காயின் இருக்கு, ஒரு யாதையர்களினுடைய ஒரு நாணயம். அந்த நாணயத்தினுடைய ஒரு புறத்தில் 6 முகத்தோடு முருகன் இருக்கிறார். ஒரு புறத்தில் இந்த யாதைய நாணயம் கூடியது வந்து வடநாட்டில் இருக்கக்கூடியது, குஷானர்களுடைய அந்த ஏரியால இருந்து கிடைக்கக்கூடியது.
ம் ம் ம்
ஒரு பக்கத்துல 6 முகத்தோடு முருகர் இருக்காரு, அடுத்த பக்கத்துல ஒரு மான் இருக்குது.
நீங்க முதன் முதலாக இந்த மானையும் முருகனையும் அசோசியேட் பண்ணக்கூடிய காயின் எங்க கிடைக்குது? வடக்குல கிடைக்குது. சரி, தெய்வ யானை வந்து ஆரிய பெண் அவங்க சேர்த்துட்டாங்க அப்படின்ட்டு சொன்னா இங்கு இந்த நம்ம ஊர்ல தெய்வ யானையை எந்த சமுதாயம் தன்னுடையது என்று கொண்டாடுகிறது? நியாயப்படி இவங்க சொல்லக்கூடிய கதைக்கு பிராமண சமுதாயம் தானே ஆரியர்கள் இங்க வெளியில இருந்து வந்தாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்ப அவங்க தானே கொண்டாடணும், அவங்க இல்லையே. யார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா முருகனை மச்சான் என்று சொல்வதற்கு அவர்கள் எங்களுக்குள்ள பெண்ணை முருகன் மணந்திருக்கிறார் என்று சொல்வதை யார் சொல்கிறார்கள் என்று பார்த்தா இங்க இருக்கக்கூடிய கடற்கரை சமுதாய மக்கள் தான் சொல்றாங்க. அப்ப அவர்கள் ஆரியர்களா? இந்த இந்த அதாவது நீங்க தப்பான ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்துட்டீங்கன்னா வச்சுங்க, நீங்க போகக்கூடிய எல்லா ஸ்டேஷனும் தப்பா தாங்க வந்துட்டு இருக்கோம். அதுதான் இங்க நடக்குது.
இப்போ
தப்பான ஒரு
தமிழர்களுக்கான கடவுள் இவங்க யாருமே கிடையாது. அதாவது நம்ம திருமாலை கும்பிட்டோம், விஷ்ணுவை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க, முருகனை கும்பிட்டோம், சுப்பிரமணியனை சேர்த்துட்டாங்க, சிவனை கும்பிட்டோம், ருத்ரனை சேர்த்துட்டாங்க. ஏன் இந்த இரட்டைத்தன்மை வந்து இவ்வளவு தூரம் தொடர்ந்து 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 திரும்ப திரும்ப ஏன் மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு? எங்கேருந்து வருது இந்த ரெண்டா பிரிகிற ஒரு இந்தியா முழுக்க ஒரு பாரம்பரியம் ஒரு பண்பாடுன்னு தெரிஞ்ச பிறகும் இந்த ரெண்டா பிரிகிறது ஏன் நடக்குது?
இந்த இரட்டை பார்வை அப்படிங்கக்கூடியது காலனிய காலத்தில் இங்கு நான் முதலேயே சொன்ன மாதிரி தன்னுடைய மதத்தை பரப்புவதற்காக இங்கு இருக்கக்கூடிய மதத்தை படித்தவர்கள் அவங்க கையில தான் இங்கிருந்த கல்வி இருந்தது, கல்வி நிறுவனங்கள் இருந்தன. அந்த கல்வி நிறுவனங்கள் மூலமாக அவர்கள் உண்மை என்று நம்பிய அந்த கோட்பாட்டை அவர்கள் வலிமையாக முன்வைத்தார்கள். அது ஒரு சதி வேலையா, இல்லது அது இயல்பாக நடந்ததா, அல்லது அது வந்து காலனியை பிரித்தாளும் சூழ்ச்சியா, அதுக்குள்ளுக்கெல்லாம் போகாமலே நாம சொல்ல முடியும் இது வந்து இயல்பாக நடந்தது. ஆனால் இதை பயன்படுத்தி இங்கு மதமாற்ற முடியும், இதை பயன்படுத்தி இங்கு மக்களை ஒட்டுமொத்த தேசிய நீரோட்டத்திலிருந்து வெட்டி எடுக்க முடியும் என்கக்கூடிய குயுக்திகள் திராவிட இயக்கம் என்று நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய அந்த இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த இயக்கம், இந்த இயக்கங்களுக்கெல்லாம் பின்னாடி நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு மதமாற்ற சூழ்ச்சி எப்பவுமே இருக்கும். இது கான்ஸ்பிரசி தியரி இல்லை, இது வந்து ஏறக்குறைய உலகத்தில் பல நாடுகளில் இதை செய்திருக்கிறார். ருவாண்டாவில் நடந்த அந்த இனப்படுகொலையை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அங்க ஹுட்டு டட்சி அவர்களை வந்து இந்த அடிப்படையில் தான் அவர்கள் பிரித்தார்கள். இந்த தேசத்தில் அவர்கள் செய்ய விரும்பக்கூடியது என்னவென்று சொன்னால், நம்மை எப்படியாவது இந்த இனவாத கோட்பாட்டின் அடிப்படையில் பிரிக்க வேண்டும். அப்படி பிரிப்பதற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது இங்க இருக்கக்கூடிய மதம். ஆகவே ஒட்டுமொத்தமா முதல்ல அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாருங்க, ஒட்டுமொத்தமா இந்த மதமே ஆரியர்கள் கொண்டு வந்து இந்த மதம் எல்லாம் தேவையே இல்லை அப்படின்னாங்க. இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த மதத்தில் ஆரிய கலப்பு இருக்கிறது, அந்த ஆரிய கலப்பை எல்லாம் இவங்க எடுக்கணும் அப்படிம்பாங்க. நாளைக்கு அந்த ஆரிய கலப்பை எல்லாம் எடுத்து விட்டாச்சு அப்படின்னுட்டு சொல்லி இவங்க ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா, அடுத்ததாக இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட மதம், கிறிஸ்தவ மதத்தினுடைய திரிந்த வடிவங்கள் தான் இவையெல்லாம் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு ஒரு தெளிவான செயல் திட்டம் இருக்கிறது, அதுக்காகத்தான் இதை செய்கிறார்கள், தெரிந்தோ தெரியாமலோ.
விரும்பியோ விரும்பாமலோ, இந்த விஷயங்கள் புரிந்தோ புரியாமலோ, கொஞ்ச நேரத்து ஒரு புகழுக்காக ஆசைப்பட்டு அல்லது வேறு சில பிரதியுபகாரங்களுக்காக ஆசைப்பட்டு சிலர் இதற்கு துணை போகிறார்கள். அதுவும் மிகவும் மதிப்புடனும் அபிமானத்துடனும் இருந்த ஆட்கள் இதற்கு துணை போகிறார்கள். அதுதான் மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ஓகே, இந்த விஷயங்களை வந்து எதிர்கொள்றது எப்படி? இன்னும் இது போக போக டென்ஸ் ஆகிட்டே போகும். இந்த அட்டாக் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும்னு தான் தோணுது. ஸோ இறுதியா இதை வந்து எதிர்கொள்றது எப்படி? இதை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போறது எப்படி? இது யாரு செய்யணும்னு நினைக்கிறீங்க? எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
நியாயப்படி இதை செய்ய வேண்டியது யார் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய இந்து இயக்கங்கள் இதை செய்ய வேண்டும். ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு ஹிந்துவும் இதை செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு தெளிவான வரலாற்று பார்வையை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு அறிவியல் சார்ந்த வரலாற்று பார்வையை உருவாக்கி கொள்ள வேண்டும். இதற்கான எதிர்ப்பு என்று சொல்லக்கூடியது உடனடியாக ஒரு அடிப்படைவாதத்திற்குள் போய்விடுவது அல்ல. தெளிவாக இவர்கள் எப்படி இந்த விஷயத்தை கட்டமைக்கிறார்கள் இன்னொன்னு புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு கால்டுவெல் எடுத்துக்கங்க. கால்டுவெல்லை நீங்கள் வந்து மடையன் என்று தூக்கி எறிய முடியாது. கால்டுவெல் மிகச் சிறந்த மொழியியல் அறிஞர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிகச்சிறந்த மொழியியல் அறிஞர். ஆனால் அவருக்குன்னு ஒரு அஜெண்டா இருந்தது. அந்த அஜெண்டாவை நாம சொல்றதுனால அவருடைய மொழியியல் அறிவை வந்து நாம வந்து என்ன சொல்லல, இல்லாதவர் என்று நாம் சொல்லவில்லை.
ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ஆமா, அதை நாம ரிஜெக்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் அவருடைய அஜெண்டா என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு நாம் அதற்குள்ள போகணும். அப்படி நாம் போய் பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்குங்க. இந்த தமிழ் வேறு வடமொழி வேறு என்று சொல்லக்கூடிய ஒரு பார்வை, தமிழுக்கும் வடமொழிக்கும் சில அடிப்படையான வேறுபாடுகள் இருக்கின்றன என்கக்கூடிய ஒரு உண்மை, இது கால்டுவெலுக்கு முன்பே நம்முடைய மக்களுக்கும் தெரிந்திருந்தது. கால்டுவெலுக்கு முன்பே நம்முடைய மக்களுக்கு தெரிந்தது. தெரிந்துதான் நாம் இந்த பண்பாட்டினுடைய ஒரு அங்கமாக நாம் மாறினோம். ஒரு 2 நிமிஷம் நம்ம கூடுதலாக எடுக்க வேண்டியிருக்கு இது விளக்குவதற்கு.
சொல்லுங்க.
இந்த தேசத்தினுடைய பண்பாட்டில் ஒரு எந்த மூலைக்குனாலும் நீங்க போங்க, எந்த மூலைக்கு என்றாலும் நீங்க போங்க, போய் நான் வந்து ஒரு வேலை செய்கிறேன் இந்த தேசத்துக்காக, இல்லது என்னுடைய சமுதாயத்துக்காக, இந்த சமுதாயத்திற்காக நான் ஒரு வேலை செய்கிறேன், அது என்னால முடிஞ்ச வேலையை நான் செய்கிறேன்.
அதற்கு நான் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. என்னால முடிஞ்ச, நான் ஒன்றும் பெருசா செய்ய போறேன், என்னால முடிஞ்ச வேலையை செய்யறேன். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, இப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தாருங்கள் என்று சொல்லி நீங்க ஹிமாச்சல பிரதேசில போய் கேளுங்க, நீங்க மேற்கு வங்கத்துல போய் கேளுங்க, மேற்கு வங்கம் இல்ல கிழக்கு வங்கத்திலேயே போய் கேளுங்க, அங்க உள்ள கிராமத்து மக்கள்கிட்ட கேளுங்க. இப்படி இதற்கு ஒரு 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 உதாரணம், ஒரு ஒரு உருவகப்படுத்தி இதை சொல்லணும்னா எப்படி சொல்லணும்னா, எல்லாரும் எதை சொல்வார்கள் என்று சொன்னார், அணில், ராமர் பாலம் கட்ட அணில் உதவியது போல என்கக்கூடிய வார்த்தை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பரவி இருக்கிறது.
ஆமா,
இந்த குறிப்பிட்ட படிமம் இருக்குல்ல, இந்த படிமம் எங்கிருந்து வந்தது பாருங்க. இந்த படிமம் எங்கிருந்து வந்ததுன்னா ஆழ்வார் பாடல்களில் இருந்து வந்தது. ஆழ்வார் பாடல்களில் இருந்து வந்த ஒரு முதல் முதலாக அதனுடைய லிட்ரரி ரெஃபரன்ஸ் ஆழ்வார் பாடல்கள் தான். அதிலிருந்து வந்த ஒரு படிமம் இன்றைக்கு ஒட்டுமொத்த பாரதத்தினுடைய ஒரு ஐக்கானா மாறிடுச்சு, ஒரு ஆர்கிடைப்பா மாறிடுச்சு. அப்பொழுது இந்த தேசத்தினுடைய பண்பாடு என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் தமிழர்களினுடைய கான்ட்ரிபியூஷன் பெருசா இருக்கு.
கண்டிப்பா.
அதிலிருந்து நம்மளை வெட்டி இதை வந்து நீ மொழி சார்ந்துதான் இந்த மதத்தை பார்க்கணும் என்று சொல்கிறது உண்மையில எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நீ அரிசி கொண்டு வா, நீ அவல் கொண்டு வா, நான் உமி கொண்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி பாதி சாப்பிடலாம்னு சொல்ற மாதிரி. நான் இந்த பண்பாட்டில இருந்து விலகி போயிட்டேன். இந்த பண்பாட்டினுடைய அடிப்படை கூறுகளிலிருந்து விலகி வேறொரு பண்பாட்டை வேறொரு மதத்தை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், ஏதோ வரலாற்று காரணங்களுக்காக. அதுக்காக நீயும் பண்பாட்டை இழந்து கொண்டு வா, அதுக்கு வந்து மொழி அப்படிங்கக்கூடிய ஒரு அடையாளத்தை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 மோசமான வேலை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு ஏதோ ஒரு வக்கிரமான காரணங்களால் அரசியல் சக்திகளும் துணை போய் கொண்டிருக்கின்றன. இதை நாம் எதிர்ப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நம்முடைய தர்மத்தை, நம்முடைய மதத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை வாதம் இல்லாமல் ஒரு அறிவு பார்வையில் இந்த மதத்தை எப்படி புரிந்து கொள்வது, அதனுடைய வரலாற்று தன்மையை எப்படி உணர்ந்து கொள்வது, வெள்ளைக்காரன் எழுதிய வரலாற்று தன்மை இல்லை, நம்முடைய பார்வையில் வரலாற்று தன்மையை எப்படி புரிந்து கொள்வது என்கக்கூடியதை நாம் செய்ய வேண்டும். கஷ்டமான விஷயம்தான், ஆனா கட்டாயமாக நாம் அதைத்தான் செய்ய வேண்டும்.
நன்றி அரவிந்தன்.
வணக்கம், நன்றி.
என் நின்னாவே நான் பேசுவோம்.